இல்ல, பல என்ன பல பல மாதங்களாக பல வெளியேறாங்க, பல சர்ச்சைகள் எல்லாம் இருந்தது. இப்ப கூடிய விரைவில் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெளில வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தினம் ஒரு செய்தி வருது. இந்த மாவட்டத்தில இருந்து ஒரு பிரதிநிதி விலகுறாரு, இந்த மாவட்ட பிரதிநிதி விலகுறாரு, ஒரு ஒரு அனைத்து இதுவாக செயலாளர் ஒருத்தர், மா- மாவட்ட செயலாளர் ஒருத்தர் விலகுறாரு, ஒன்றிய பிரதிநிதி விலகுறாரு. தினம் ஒரு வந்துகிட்டே இருக்கு. இதுல முக்கியமா க- உங்க உங்களுடைய அஹ், ஒரு பேச்சாளராக இருந்த காளியம்மாள் அவர்கள் விலகுறாங்க அப்படின்ட்டும் ஒரு செய்தி வருது. அப்புறம் இன்னும் ரெண்டு முக்கியமான நபர்கள்லாம் விலகுறாங்கன்னு செய்தி வருது. எல்லாருமே வைக்கப்பட குற்றச்சாட்டுகள், அதை பத்தி அடுத்து பேசுவோம். என்ன நடக்குதுன்னு முதல்ல சொல்லிருங்களேன்.
இல்லை இல்லை அதை அண்ணன் தெளிவாக அந்த மதுரையில் விமான நிலையத்தில் ஒரு செய்தியில சொன்னார்.
சொ- சொன்னாரு சொன்னாரு
இலை உதிர் காலம் மாதிரி இது கலை உதிர் காலம். நாம் தமிழர் கட்சியில கலை உதிர் காலம் நடந்துட்டு இருக்குது. இது எல்லா கட்சியிலையும் நாங்கள் வந்து முன்னாடியே சொன்னோம். இந்த எ- எட்டு விழுக்காடு வாக்கு ஒரு அங்கீகாரம் பெற்ற பிறகு அப்போ எல்லோருடைய கவனமும் எங்க மீது திரும்பும். அஹ் நாம் தமிழர் கட்சி இ- இதுக்கப்புறம் இதை வந்து வளர விடக்கூடாது அப்படின்றதுல ஆதிக்க சக்திகள் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதனுடைய வேலை தான் இப்போ அஹ் கட்டமைப்பு குழு அப்படின்ற பேர்ல வந்து சில பேர் போயிட்டு அங்கங்க அவங்களுடைய ஆட்களை அங்கங்க நிறுவிட்டு வந்தாங்க.
ம், ம்.
அஹ் அண்ணன் கூட இருக்கிற நெருக்கத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கான ஆட்களை அங்கங்க நிரூபிட்டு வந்தாங்க. இப்போ அந்த ஆட்கள்லாம் இப்போ அவங்க வந்து தே- அவங்க வெளியில போன பிறகு அந்த ஆட்களை தேடி தேடி அவங்க வெளியில எடுக்கிறாங்க.